ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லாயிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு கார்டனில் எலுமிச்சை மரம் வச்சுருந்தோங்க. இதுதான் மொதல் வருஷம் எங்களுக்கு எலுமிச்சை மரம் காய்ச்சிருக்கு. நிறையாவே இருக்குது, நிறையா பறிச்சிட்டோம். இப்போ அப்போல்லாம் வீடியோ எடுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் இல்லை, அதனால் எடுக்க முடியல. இருந்தாலும் நம்ம வீட்டு செடியில் காய்க்கிற எந்த ஒரு காயும் பழமும் நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குங்க. லெமன் பார்த்திங்கன்னா நிறையா இருக்குது. அப்படியே மேலே இன்னும் வந்து இது பழுக்கணும். பழுத்ததெல்லாம் நாங்கள் வந்து பறிச்சிட்டோம். நிறையா இருக்குது உள்ளே எல்லாம், அப்படியே தெரியும் உங்களுக்கு. அப்படியே வாங்க. இது ஜாதி முல்லை உங்களுக்கு தெரியும். அப்படியே நம்ம வந்து உள்ளே போயிடும். சப்போட்டா வச்சுருந்தோம், என்னாச்சுன்னு பார்ப்போம். பரவாயில்லைங்க, சப்போட்டாவுமே நம்மளுக்கு வந்து ஒரு பிஞ்சு விட்டுருக்கு. ஓ, நிறையா இருக்குது. அது உள்ளுக்குள்ளே செடி எலுமிச்சஞ்செடி மறைச்சிருக்கிறனால காட்ட முடியல. பாருங்கள், சப்போட்டா உள்ள அங்கே இருக்கிறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த லெமன் செடியை சுற்றி தான் அது எல்லாமே இருக்குது. வாங்க அப்படியே இன்னொன்று பார்க்கலாம். வாழை மரம் நிறையா வச்சுருந்தோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா வாழைத்தாறு, பெரிய தாறு, இன்னொன்று மாடியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 250 பழம் இருக்கும். இது வந்து அளவான தாறு. இன்னொன்று வாழைத்தாறு வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து பூ விட்டு பிஞ்சு வந்துட்டுருக்கு. அப்படியே இந்த வாழை மரத்தடியே பார்த்திங்கன்னா ஒரு அழகான காளானுங்க. ஆனால் இது வந்து சாப்பிடக்கூடிய காளான் கிடையாது. ஆனால் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அப்படியே கொடை மாதிரி. இது ஒரிஜினல் காளான் மாதிரியே தான் இருக்குது. ஆனால் எனக்கு பயமாக இருக்குப்பா, ஏதாவது சாப்பிட்டு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு ஒரு பயம். இங்கே பாருங்கள், காளான் வந்து எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த இயற்கையினுடைய இயற்கை அழகுதாங்க. இது என்ன காளானாக இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், அழகாக வேர் வந்து கொடை மாதிரி. நம்மளுக்கு இந்த மாதிரிலாம் இயற்கையாக பார்த்தா ரொம்ப பிடிக்கும். உங்கள் எல்லாத்துக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன்.